Hi hello வணக்கம். என்ன தீபாவளிக்கெல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா? என்னத்தை தீபாவளின்னு சொல்கிறீங்களா? கரெக்டு தாங்க. முன்னாடியெல்லாம் தீபாவளினா வீட்டில் பல வகையான பலகாரங்கள்லாம் செய்வாங்க. இப்போ அந்த பழக்கம் எல்லாம் வழக்கொழிஞ்சு போச்சு. அரசு தடை ஒரு பக்கம், விலை ஒரு பக்கம்னு பட்டாசெல்லாம் கூட காணாமல் போச்சு. மிச்சம் இருக்கிறது இந்த ட்ரெஸ்ஸு மட்டும்தான். ஆக இந்த தீபாவளிக்கு ஊரே அசந்து பார்க்குற அளவுக்கு பிரமாதமான ட்ரெஸ் எடுக்க உங்களுக்கு உதவ பிரத்யோக ஆடைகளை வடிவமைச்சிருக்காங்க சிலர். இந்த ஆடைகளை மட்டும் நீங்கள் உடுத்திட்டு ரோட்டுக்குள்ளே வந்தீங்க, ஊரே உங்களை தாங்க பார்க்கும். உங்களுக்காக ஒரு ஆடை தொகுப்பு. முதல்ல பார்க்க போகிறது சாக்காடை. சாக்கடை இல்லைங்க, சாக்காடை. சாக்கால் செய்யப்பட்ட பலசரக்கு வாங்கிட்டு சல்லிசா நாலு கோணி பைய தள்ளிட்டு வந்துட்டா போதும், ட்ரெஸ் ரெடி. இந்த ஆள் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. சாக்காடை போட்டுக்கிட்டு கூடவே அரிசி மூட்டையும் கூட்டிட்டு போகிற. இது குண்டு கத்திரிக்காய் இல்லைங்க, நீல கத்திரிக்காய். இது யூனிசெக்ஸ் ட்ரெஸ் இல்லை, மேல் ஃபீமேல் யார் வேணாலும் போட்டுக்கலாம். இந்த ட்ரெஸ்ஸில் ஒரு வசதி, இன்னைக்கு இது ட்ரெஸ், நாளைக்கு பொரியல், டூ இன் ஒன். கத்திரிக்காய் ட்ரெஸ் ஆனால் வெண்டைக்காய் சும்மா இருக்குமா? வெண்டைக்காய் ட்ரெஸ் போட்டுக்கிட்டா கொல கொலன்னு இருந்தாலும் வள வளன்னு காட்டும்.
மொழ மொழன்னு எம்மா எம்மா, மொழ மொழன்னு எம்மா எம்மா.
இது அது இல்லை, ஆமாம்மா, இது நம்ம வடிவேலோட ட்ரெஸ் தான், improved version.
Why, oh why, oh why, oh why, oh why, oh why.
Boxman.
புல்வெளி புல்வெளி தன்னில் பனித்துளி பனித்துளி ஒன்று தூங்குது தூங்குது பாரம்மா.
அடடா, இந்த ஆடைகளை பார்த்தாலே புல்லரிக்குது. Beautiful beautiful.
சதா கடலை போட்டுட்டு இருக்கிறவங்களுக்கான பிரத்யோக கடலை ஆடை. ஒருவேளை கடலை போட்டு கடலை போட்டே கடலையை சேர்த்து செஞ்ச ஆடையோ? This is herbal dress. இதை போட்டுட்டு போங்க, ஊரில் எல்லோரோட பல்லும் தெரியும். சோப்பு ட்ரெஸ், மணங்கமிழும் மீன் ட்ரெஸ், காத்தோட்டமான சேஷே ட்ரெஸ், கொட்டை எடுத்த புலி ட்ரெஸ், கலர் கலராக பூ ட்ரெஸ், பொறை ட்ரெஸ், கந்தல் ட்ரெஸ், பேக்கிங் டேப் ட்ரெஸ் வரிசையில் அற்புதமான இலை ட்ரெஸ்.
நீ ஒருவன் தான் அழகு அழகு.
அப்புறம் இது நமக்கு நல்லா தெரிஞ்ச பேப்பர் ட்ரெஸ், மூணு ஃப்ளேவர்ஸில் வந்திருக்கு. கூடுதலாக பிளாஸ்டிக் கலர் ஆடையும் பிரத்யோக தயாரிப்பாக இருக்குது. இங்கே பாருங்கய்யா, ட்ரெஸ்ஸுக்கு அடியில் போடுற ஜட்டியையே ட்ரெஸ் ஆக்கியிருக்காங்க. அப்புறம் இது வாத்தியா ட்ரெஸ், போர்டை க்ளீன் பண்ண ஸ்பாஞ்ச் ரெடி. அப்புறம் இது சுள்ளி ட்ரெஸ், பொறுக்கிறோம் உடுக்குறோம், ஜஸ்ட் லைக் it. சிலருக்கு ட்ரெஸ்ஸே வேஸ்ட், இவர் வேஸ்ட்டையே ட்ரெஸ் ஆக்கிட்டார். அப்புறம் இந்த இலையில எல்லாம் எத்தனை எத்தனை வெரைட்டி ட்ரெஸ், வாழை இலை, கிராட்டன்ஸ் செடி இலை, வேப்பிலை என்று விதவிதமான இலை ட்ரெஸ்கள். இது லெமன் ட்ரெஸ், தாகம் எடுத்தா ஒரு லெமனை பிடுங்கி ஜூஸ் போட்டு குடிச்சுக்கலாம். This is beautiful. பிஜேபிக்காரங்களுக்கான பிரத்யேக வடிவமைப்பு போல தாமரை இலை ட்ரெஸ். இது கொஞ்சம் டேஞ்சரான ட்ரெஸ், மிளகாய் ட்ரெஸ், காரசாரமான ட்ரெஸ். ட்ரெஸ்ஸு தான் என்றாலும் எரியும் இல்லை. இது முள்ளங்கி ட்ரெஸ், சாம்பார் பிரியர்களுக்கு பிடித்த ட்ரெஸ். இது பேக்கெட்டால் செஞ்ச ட்ரெஸ், ஆனால் பேக்கெட்டில் எதுவும் வைக்க முடியாது. இது ரோப் ட்ரெஸ், அப்படியே பார்க்குறவங்கள கட்டி இழுத்துரும்.
இதுதான் இந்தியாவின் பொருளாதார ட்ரெஸ். கிழிஞ்சு தொங்குது பாருங்க. Last but not the least, safety dress. நாளொரு மேனியும் பொழுதொரு பலாத்காரமுமா நடக்கும் நாட்டில் நமக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப தேவையான ட்ரெஸ். சாக்கடிக்கும் தொட்டா.
ஐயோ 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 ஐயோ.
என்ன பாஸ், இந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டீங்களா? செலக்ட் பண்ணிட்டீங்களா? இந்த தீபாவளிக்கு அசத்த போகிறீங்களா? வாழ்த்துக்கள்.